உலக அளவில் மாம்பழம்னாலே நம்ம சேலம் தான் பயங்கர கெத்தாக இருக்கும். மாம்பழத்துக்கு எப்படி கெத்தோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இந்த தேங்காய் சுடுற ஃபெஸ்டிவலில் வந்து ரொம்ப கெத்து காட்டி இன்றைக்கும் அதை ஃபாலோ பண்ணி கொண்டாடிட்டு இருக்கிறது நம்ம சேலம், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஊர்களில். ஸோ இந்த தேங்காய் சுடுற பண்டிகைக்கும் மகாபாரத யுத்தத்துக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. மகாபாரத கதையோட வரைக்கும் நம்ம சேலம் மற்றும் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா சேலம், மேட்டூர், நாமக்கல், திருச்செங்கோடு, பள்ளிப்பாளையம் இந்த பகுதிகளெல்லாம் இந்த தேங்காய் சுடக்கூடிய ஃபெஸ்டிவல் ஆடி 18, ஆடி 1 இந்த 2 நாளுமே பயங்கர சிறப்பாக கிராண்டாக நடக்கும். இந்த தேங்காய் சுடுறதுக்கு அந்த குச்சி இருக்கு இல்லையா நீளமாக, அதுக்கு வந்து வாதநாராயணன் அப்புறம் இந்த அழிஞ்சி மரக்குச்சியை தான் யூஸ் பண்ணுறாங்களாம். நல்லா தேங்காய் எடுத்து அந்த நாரெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த கண்ணுக்குள்ளே ஓட்டை போட்டு அந்த தண்ணியை முதல்ல வெளில எடுத்துடுறாங்க. அந்த ஓட்டை வழியாக எள்ளு, பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, அப்புறம் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் இதெல்லாம் போடுறாங்க, ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த தண்ணியை உள்ளே ஊற்றுறாங்க. அதை என்ன பண்ணுறாங்க, அந்த குச்சியில் சொருகி மஞ்சள்லாம் தடவி ரெடி பண்ணி குச்சியில் சொருகி அப்படியே நெருப்பில் சுடுறாங்க. ஸோ இது வந்து தனித்தனியாக பண்ணுறதில்ல, பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, சொந்த பந்தங்கள், அப்புறம் புதுமண தம்பதிகள், நியூலி மேரிட் கப்பல் இருப்பாங்கள்ல, தலை ஆடி கொண்டாடுறவங்க. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல கூடி அந்த நெருப்பில் போட்டு இந்த தேங்காயை சுட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காய் தண்ணியில் வெந்தோன்னே அது இருக்கிற அழகும் அந்த டேஸ்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குமா. ஸோ இந்த பண்டிகைக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. எப்பயுமே நம்ம கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்ஸுமே வந்து நம்மளுடைய சந்தோஷத்தை இன்னும் இன்னும் அதிகப்படுத்துதுன்னு தான் சொல்லலாம்.